பெற்றோராகிய நீங்க உங்க பிள்ளைகளை சரியான வழியில வளர்க்குறீங்களா? உங்களை நீங்களே ஆராய்ஞ்சு பார்க்கும் நேரம் இது. தேவை ஏற்படாத போது சின்ன வயசுலேயே உங்க பிள்ளைங்களுக்கு செல்போன் வாங்கி கொடுக்கறீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. சின்ன வயசுல இருந்தே பிள்ளைங்க கேட்கும் தின்பண்டங்களையும் உணவையும் அவங்க விருப்பப்படி எப்பவும் வாங்கி கொடுக்கறீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. பிள்ளைங்களுக்கு உரிய வயசு வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள பைக்கு, கார் ஓட்டச் சொல்லி உற்சாகப்படுத்துறீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. பிள்ளைங்க சரியான வயசை எட்டுறதுக்கு முன்னால குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல அவங்களுடைய டேஸ்டுக்கும் சாய்ஸுக்கும் ஏற்ற மாதிரி விட்டு விடுவீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. பிள்ளைங்களோட ட்ரெஸ் விஷயத்துல ஒழுங்கு, யோக்கியமான தோற்றம் இதெல்லாத்தையும் முன்னிறுத்தி சில வரைமுறைகளை விதிக்காம இருக்கீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. உங்க பிள்ளைங்களோட பழக்க வழக்கம், அவங்க அடிக்கடி போற இடங்கள் இதெல்லாத்தையும் கவனிச்சு கண்காணிப்பு செய்யாம இருக்கீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. உங்க பிள்ளைங்க ஆண் நண்பர் பெண் நண்பர்னு பழகும் போதும், நேரம் போறது தெரியாம போன்ல அரட்டை அடிக்கும் போதும் சீரியஸா கவனிக்காம கருத்தற்று இருக்கீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. பிள்ளைங்களுடைய தேவைகளின் அடிப்படைய பார்க்காம உங்க வசதிகளின் அடிப்படையில அவங்களுக்கு பாக்கெட் மணி தாராளமா கொடுக்கறீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. உங்க பிள்ளைங்களோட ரூம்ல சினிமா நடிக நடிகைகளோட படங்கள் அல்லது ஆடம்பர உலகத்தோட பிரபலங்களோட படங்கள் ஒட்டப்பட்டிருந்தா அதை சாதாரண விஷயமா எடுத்துக்கிறீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க. இதெல்லாம் சின்ன விஷயங்கள், இத போய் இவ்வளவு சீரியஸா எடுக்கணுமான்னு கேட்காதீங்க. இல்ல, இதெல்லாம் சின்ன விஷயங்கள் இல்ல. சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு விஷயத்தையும் இது தவறு, இது சரின்னு தெளிவா சொல்லி வளர்த்தோம்னா பிள்ளைங்க மனசுல அது ஆழமா பதியும். பெரியவங்களானதுக்கு அப்புறமும் அதுல நிலைச்சு நிப்பாங்க. இதத்தான் வேதாகமமும் சொல்லுது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.